ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற நிலம்னு பார்த்தீங்கன்னா 52 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில்ங்க. இந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க நம்ம காணொலியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளாங்கோயில் பஸ் ஸ்டாப்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் 40 அடி மண் தடத்தில் தாங்க இந்த 52 சென்ட் விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 60 அடி அளவு இந்த நிலத்துக்கு இருக்குங்க. நிலத்துக்கு உரிமையாளர் ஒரு சென்ட்டுக்கு 76,000 ரூபா கேட்குறாருங்க. மொத்தமாக 40 லட்ச ரூபா கேட்குறாருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.